ஜி மலேசியாவில் முதன் முதலில் ஒரு விஷயத்தை பார்க்கிறார். அங்கு ஒரே நிறங்கள், வர்ணங்கள் கொண்ட, உதாரணமாக மஞ்சள் கலர் பஸ், மஞ்சள் கலர் பைக் கொண்ட வாகனங்கள் அதிகமாக சென்று கொண்டிருக்கிறது. அப்போது சாலைகளில் கூட்டமும் நெரிசலமாக இருக்கிறது. அந்த இடமே ஒரு மர்மஜாலம் போலிருக்கிறது. இப்படி இருக்க ஜி இந்த விஷயம் ஒரு அமானுஷ்யம் போல் உள்ளது, இது என்ன புதுமையாக உள்ளது என்று பார்த்து ஆச்சரியப்பட்டார். நன்கு கண்காணித்தார். பிறகு சிறிது நேரத்தில் அந்த இடத்தில் ஒரு விபரீதம் நடந்தது. அங்குள்ள மக்களும் அங்குள்ள கார்களும் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டு விபத்துக்குள்ளாகின. இதை பார்த்து அதிர்ந்து போனார்கள். ஆனால் ஜி மற்றும் ஒன்றை கவனித்தார். இந்த இடத்தில் வண்ணங்களால் விபத்து ஏற்படுகிறது என்பதை நன்கு உணர்ந்தார். நன்கு கண்காணித்தார். அந்த இடத்தில் ஒரு வெளிநாட்டு பயணி, ஐம்பது வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் அங்கு உலாவதை கண்காணித்தார். அந்த பெண்ணை பார்க்கும்போது அவர்களிடம் ஏதோ மாயாஜாலம், மாந்திரீகம், அமானுஷ்ய உணர்வு அந்த பெண்ணிடம் இருப்பது போல் ஒரு உணர்வு ஜிக்கு தோன்றியது. அந்த பெண்ணை சந்தேகத்து பார்த்து கொண்டே இருந்தார். அப்போது ஜி இந்தியா மீண்டும் திரும்பி வருகையில் தன்னுடன் அந்த பெண் விமானத்தில் பயணித்ததையும் கண்காணித்தார். விமானத்தில் அங்கு உள்ளவர்கள் அனைவரும் அந்த மாயவித்தக்காரி நாட்கள் போலவே இருந்தனர். விமானத்தில் பழக்கத்திற்கு மாறாக கிருமிநாசினி தெளிப்பன் தெளிக்கப்பட்டது. அங்கு வேலை பார்த்த ஏர் ஹோஸ்டஸ் ஜி முகத்தின் மீது ஸ்ப்ரேயை உபயோகித்து ஒரு மயக்கத்தை உண்டாக்கினார். பின்பு ஜி எப்படி விமானத்தில் இருந்து இந்தியா வந்தார் என்பதை அவர் அறியவில்லை. பின்பு விமானத்தில் வந்த அனைவரையும் சந்தேகமூட்ட இந்தியா வந்தவுடன் அப்போதுதான் ஜி முதன் முதலில் இந்தியாவில் உள்ள இந்தியர்கள் மாபியா கும்பல்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை நேரில் கண்டார். ஒவ்வொருவரும் பொதுமக்கள் போல மக்களோடு மக்களாக இருந்தனர். இதனால் ஜி அதிர்ச்சி அடையவில்லை. இவர்கள் ஆளுமையை நன்கு உணர்ந்தார், நன்கு கண்டுபிடித்தார். இந்த கூட்டத்தின் தலைவனை அறிந்ததால் அவனிடம் இந்த இயக்கம் எப்படி இயங்குகிறது என்று மூல ஆதாரமே இருக்கிறது என்ற எண்ணத்தில் தைரியத்துடன் இருந்தார். ஆனால் மதுரைக்கு வந்த அவர் அங்கும் மலேசியாவில் நடந்தது போல ஒரே நிறங்களை கொண்ட விபத்துக்கள் காளவாசல் என்ற பகுதியிலும் பழங்கானத்தம் என்ற பகுதியிலும் நடந்ததை கண்டார். அதன் பிறகு சென்னை சென்றார். அப்போது இந்திய பிரதமர் அங்கு வருவதாக ஒரு நிகழ்வு ஒன்று நடந்தது. அந்த சமயத்திலும் இந்திய பிரதமர் வருகை நேரத்தில் அதற்கு இரண்டு நாள் முன்பாக அந்த பிரதமர் பயணிக்கும் சாலைகளில் அதேபோல விபத்துக்கள், நிறங்களில் விபத்துக்கள் அடிக்கடி நடந்து கொண்டிருந்ததை அங்கும் ஜி பார்த்தார். அதன் பின்பு புதுக்கோட்டையில் சில இடங்களில் அதே நிறங்கள் எல்லாம் விபத்துக்கள் நடைபெறுவதைக் கண்டு ஜி பயந்தார். இது அமானுஷ்யம் போல் தோன்றுகிறது என்று உணர்ந்தார். இது எப்படி மலேசியாவில் நடந்தது, தமிழ்நாட்டிலும் ஒரே நிறங்களிலான விபத்துக்கள் நடைபெறக்கூடும் என்று சந்தேகித்தார். அப்போது அவர் மீண்டும் மதுரை சென்றபோது அதையும் போல விபத்துக்கள், நிறங்களில் விபத்துக்கள் நடைபெற்ற போது காளவாசலில் அதே வெளிநாட்டு பயணியான அந்த பெண் ஐம்பது வயது தக்க பெண்ணை பார்த்தார். பிறகு அந்த பெண்ணை கண்காணிக்கிறார். அப்போதுதான் வெளிநாட்டில் வேலை பார்த்த முதலாளியின் கூட்டத்தின் நாட்களும் அந்த பெண்ணோடு இருப்பதை உணர்ந்தார்.
அந்த முதலாளி கூட்டத்தின்
அந்த முதலாளி கூட்டத்தின் ஆட்கள் யார் யார் என்று கண்காணித்ததில் தமிழ்நாட்டில் புதிதாக கட்சி தொடங்கிய ஒரு மாபியா கும்பல் தலைவன் என்பதை தெரிந்து கொண்டார். அந்த மாபியா கும்பல் ஜி எங்கு சென்றாலும் இந்த நிறங்களில் நான் வித்தையை கொண்டு அவரை அடக்கச் செய்தனர். அந்த வேலை பார்க்கும் நபர்களுக்கு விபத்து நேரிடுவதும் உடல்நலக் கோளாறு வந்து உயிர் பாதிப்படைவதும் எதிர்மறையான நிகழ்வுகள் அடிக்கடி நடப்பதும் ஜி என் வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அப்போதுதான் ஜி ஒரு விஷயத்தை முடிவு செய்து இவர்களை எப்படியாவது அதிகாரத்தில் இருக்கும் அதிகாரிகளிடம் உண்மையை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று முனைப்புடன் இருந்தார். இந்த மாபியா கும்பல் கூட்டத்தை ஒவ்வொருவரும் சிசிடிவி கேமராவில் இருக்கும்படி அவர் அங்கங்கு ஒவ்வொரு கடைகளிலும் நிற்கத் தொடங்கினார். அதேபோல மாபியா கும்பலும் எதர்ச்சியாக அவன் இருக்கிறான் என்று அந்த கூட்டத்தில் உள்ள கும்பலும் அவர் பக்கத்தில் இருந்து போனில் பேசுவது போல் அவருக்கு இரிட்டேட்டான செய்திகளை சொல்லிக் கொண்டிருந்தனர். அதேபோல சிசிடிவி கேமராவில் பதிவான நிறங்களிலான விபத்தை நேரத்தை கணித்து கலெக்டர் ஆபீஸிலும் போலீஸ் ஸ்டேஷனிலும் புகார் கொடுத்தார். முதல்வர் செக்ரட்டரி ஆபீஸுக்கும் தன்னுடைய குறியீடை பயன்படுத்தி புகார் எண்ணை அனுப்பி வைத்தார். ஆனால் இதில் எந்த முன்னேற்றமும் அடையவில்லை. ஜி இப்படி ஒரு மாய வித்தையை எதற்காக வெளிநாட்டினர் செய்து கொண்டிருக்கின்றனர், இதற்கு ஏன் தமிழ்நாட்டில் உள்ள இந்த கும்பல் மாஃபியாவாக மாறி உதவி கொண்டிருக்கின்றனர் என்பதை முழுக்க முழுக்க ஆராயத் தொடங்கினார். அப்போதுதான் அவருக்கு சில விஷயங்கள் பிடிபட்டது. சுதந்திர காலகட்டத்திற்கு முன்பாகவே வெளிநாட்டினார்கள் இங்கு உள்ள தமிழர்கள் இந்தியர்கள்
இங்கு உள்ள தமிழர்கள் இந்தியர்களை மாஃபியாக்களாக உருவாக்கி அவர்களுக்கு வேலை செய்யும் இந்தியர்களை மாஃபியாக்களாக உருவாக்கி அவர்களுக்கு வேலை செய்யும் வரையில் ஏகவாக தொழில்கள் அனைத்தையும் அவர்களுக்கு வசதி செய்து கொடுத்துவிட்டு சென்றுள்ளனர். அந்த கூட்டத்திற்கு எதுவா அந்த பண உதவிகள் கிடைக்க வேண்டும் என்று ஒரு அமைப்பை ஒரு கட்டமைப்பை உருவாக்கியுள்ளனர் என்பதை அறிந்து கொண்டார். இந்த கூட்டத்திடம் ஒரு மாயாஜால வித்தை இருப்பதன் காரணத்தினால்தான் இவர்கள் தப்பி பிழைக்கின்றனர் என்பதையும் நன்கு உணர்ந்து அவர் எப்படியாவது இவர்களின் போலீசிலும் வெளி உலகத்திலும் தெரிவித்து விட வேண்டும் என்று ரொம்ப தீவிரத்துடன் செயல்பட்டார். அப்போது அந்த எதிர்மறை ஆற்றலினால் அந்த வண்ணங்களினால் விபத்துக்கள் ஏற்படும் அமானுஷ்யம் உள்ளதினால் ஜிஆர் எளிதாக எங்கும் புகார் கொடுக்க முடியல, எவரையும் எளிதாக அடக்க முடியவில்லை. இந்த சமயத்தில் தமிழ்நாடு அரசின் உதவி கிடைக்கும் என்று நம்பினார். போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்புடன் இதை செய்வோம் என்று நம்பினால் சிபிஐ அதிகாரிகளுக்கும் புகார்களை கொடுத்தார். ஆனால் அந்த அமானுஷ்யத்தினால் ஒரு போலீஸ் உயர் அதிகாரி தற்கொலை செய்து கொண்டார். தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டார். இந்த அமானுஷ்யத்தின் வலிமையை தன் வீட்டில் நடந்த சில அமானுஷ்யங்கள் உட்பட எல்லாத்தையும் அறிந்து கொண்டு அதன் ஆளுமையை புரிந்து கொண்ட அவர் எந்த மனிதராலும் இதை கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடித்தாலும் அதை ஆளுமை கொண்டு தப்பிக்கும் திறன் எதிரிகளைத் தவிர மனிதர்களுக்கு இருக்காது. அதை வெளிப்படுத்தவும் முடியாது. இதனை கட்டுப்படுத்த ஒரே ஒரு விஷயத்தால் தான் முடியும்.
இந்த அமானுஷ்யத்தை செய்யும் நபர்கள் அந்த மாபியா கும்பலை பிடித்தால் மட்டுமே இந்த அமானுஷ்யம் எப்படி நடக்கிறது,
இவர்கள் அதை எப்படி ஆளுமை செய்கின்றனர் என்பது என்ற விவரத்தை கண்டறிய முடியும் என்று நன்கு உணர்ந்தார். ஆகையினால் அவரை பின்தொடர்ந்த சில நபர்களை கண்காணித்து அவர்களை ஒரு தப்பு செய்தது போல விஷயத்தை செய்து புகார் கொடுக்கிற போலீஸ் அதிகாரிகளிடம். அப்படி இருந்தும் அந்த பின்தொடர் நபர்கள் மாட்டிக்கொள்ளவில்லை. பிறகுதான் தெரிந்தது பணம் காவல் நிலையம் வரை
பாய்ந்துள்ளது.
ஜி அப்போது காவல் அதிகாரிகள் மேல் மிகவும் கோபமடைந்தார். காவல் அதிகாரிகளை காப்பாற்ற தான் நாம் வந்தோம், ஆனால் காவல் அதிகாரிகளை பணத்தை வாங்கிக் கொண்டு இப்படி நடந்து கொள்கிறார், தேசப்பற்று இல்லாமல் நடக்கிறார்கள் என்று கோபம் அடைந்தார். ஆனால் ஒருபுறம் அவருக்கு இன்னொரு உண்மை புரிந்தது. அவர்கள் உண்மை என்று என்னவென்று தெரியாமல் அங்கு லஞ்சம் வாங்கியுள்ளனர் போலீஸ் அதிகாரிகள் என்று கணித்தார். ஆகவே இந்த உண்மையை முதலில் போலீஸ் அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அதன் பின்புதான் இந்த மாபியா கூட்டத்தை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும் என்பதை நன்கு உணர்ந்த அவர் போலீஸ் செய்தி அவர்களுக்கு விளக்கமாக தெரியும் பட்சத்தில் சில விஷயங்களை சிசிடிவி கேமரா மூலம் ஆதாரத்தை வெளிப்படுத்தினார். அந்த ஆதாரங்களை கொண்டு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க அஞ்சினர். ஏனென்றால் அந்த மாபியா கும்பல் தலைவன் ஒரு ஜாதி தலைவன் என்பதாலும் அந்த கூட்டம் அவனை மிகவும் நல்லவன் போல் நம்பிக்கொண்டிருக்கிறது. நாளும் போலீஸ் அதிகாரியினால் அவர்களை நெருங்க முடியாது என்று ஐயப்பட்டனர். இதனை உணர்ந்த ஜி அந்த மாபியா கும்பல் தலைவனை வசமாக ஒரு புகாரில் மாட்டி வைக்க திட்டம் தீட்டினார். போலீஸ் அதிகாரிகள் உதவியோடு அந்த கும்பல் தலைவனை
இந்த அமானுஷ்ய சக்தியின் பெயர், இந்த தீய சக்தியின் பெயர் தெரிந்திருக்க வேண்டும் என்று என்னிடம் முதலில் அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று எண்ணினார். அந்த தீய சக்தியின் ஆற்றல் எப்படி என்று அதை முதலில் இந்த மாபியா கும்பல் இடமிருந்து கேட்டு தகவலை பெற வேண்டும் என்று நினைத்தார். தொழில் நண்பர்களிடமும் பிரச்சனைகளையும் தொழிலில் பண்ணும் இடத்திலும் பிரச்சனைகளும் உண்டு செய்கிறது என்பதை உணர்ந்தார். பிறகு அவர் வெளியே வேலைக்கு சென்றார். அங்கு வேலைக்கு சென்ற இடத்திலும் இந்த அமானுஷ்யத்தை பயன்படுத்தி அந்த மாபியா கும்பல்கள் அவரை எங்கும் வேலை போக விடாமற் பார்த்து கொண்டிருந்தனர், வாழ விடாமல் செய்தனர். அப்போது ஜி ஒவ்வொருவராக தன்னை பின்தொடர்பவர்களை அடிக்க ஆரம்பித்தார். நினைத்து கொண்டார், இன்று நான் பாதிக்கப்படுகிறேன், இதே மாபியா கும்பல் தர்மத்தின் வினையால் அழியும் நேரம் வரும்போது அவர்கள் குடும்பத்திற்காக அவர்கள் செய்த அனைத்து பாவங்களும் அவர்கள் குடும்பத்தை தண்டிக்கும் போது ஏன் செய்தோம் என்று அழுவார்கள் என்று நினைத்தார். தர்மத்தையே ஜி முதன்மையாக நம்பினார் என்பதும் பிறகு அந்த மாபியா கும்பல் தலைவனிடம் அந்த ஏவல் அமானுஷ்யத்தை செய்தியை பற்றி அதிகாரிகள் கேட்டு அறிந்தனர்.
பேக்கரிகளிலும் டீ கடைகளிலும் உணவகங்களிலும் என்ன மூலப்பொருட்களை கலந்து பொதுமக்களுக்கு கொடுக்கின்றன, இந்த மூலப்பொருள் எதனால் போதை உணர்வு போல் மக்களுக்கு ஏற்படுகிறது, அந்த போதை உணர்வு வருவதனால் மக்கள் ஏன் ஒரு அமானுஷ்யமாக செயல்படுகின்றனர், இந்த போதை உணர்வினால் எப்படி அமானுஷ்யம் அவர்களை தொற்றிக் கொள்கிறது, இதை பற்றிய விளக்கத்தையும் ஆயில் சம்பந்தப்பட்ட மூலப்பொருட்களுக்கும் அந்த அமானுஷ்யத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று அந்த மாபியா கும்பல் தலைவனிடம் விசாரித்து உண்மையை அறிந்து உண்மையை அறிந்து கொண்டனர். பிறகு அந்த அமானுஷ்யத்தை நிறுத்துவதற்கு அந்த வெளிநாட்டு கும்பல் இனி இந்தியாவுக்கு வராமல் இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டினர். போலீஸ் அதிகாரிகள் வெளிநாட்டில் இருந்து வரும் அந்த வெளிநாட்டு கூலிப்படை கும்பலுக்கு உணவில் அவர்கள் வைத்தது போலவே விஷம் வைத்து அவர்கள் இயற்கையாக இருந்தது போல் அவர்களுடைய பயிலை முடித்தனர் இந்தியர்கள். அதோடு அவர்கள் இந்தியாவிற்கு எதற்கு வந்தார்கள், அவர்களுடைய எதிர்கால திட்டம் என்ன, முதல் ஒருவரையும் முதல்வர் குடும்பத்தையும் அவர்கள் கொலை செய்யும் திட்டத்தோடு வந்துள்ளார்கள். அதுவும் சில முதலாளிகளை சில தொழிலதிபர்களை அவர்களுடைய கையாட்களாக மாற்றுவதற்கு திட்டம் தீட்டு உள்ளனர் என்பதையும் அந்த மாப்பிள்ளை கும்பல் தலைவனான தமிழ்நாட்டு அரசியல்வாதியை முதல்வராக்கும் திட்டத்தோடு தான் இந்த வெளிநாட்டு கும்பல் இங்கு வந்துள்ளது என்பதையும் போலீஸ் அதிகாரிகள் அறிந்தனர். தங்களுக்கு சாதகமான உதவிகளை செய்வதற்கு இந்த தமிழ்நாட்டில் உள்ள இந்த மாபியா கும்பல் தலைவனை வைத்து வெளிநாட்டு வீரர்கள் தன் காரியங்களையும் முடித்துக் கொள்வதற்கும் கடவுள் தொடர் ஆராய்ச்சியின் ஒரு பகுதியான இந்த அமானுஷ்ய விஷயத்தை செயல்படுத்துவதற்கும் இவர்கள் உதவுவார்கள் என்று இங்கு வந்துள்ளனர் என்பதை அறிந்தார்கள். இந்த அமானுஷ்யத்தால் உலகத்தை கட்டுப்படுத்துவதற்கும் இவர்கள் வந்துள்ளனர் என்பதையும் தெரிந்து கொண்டனர். தங்களுக்கு சாதகமான உதவிகளை செய்வதற்கு இந்த தமிழ்நாட்டில் உள்ள இந்த மாபியா கும்பல் தலைவனை வைத்து வெளிநாட்டு வீரர்கள் தன் காரியங்களையும் முடித்துக் கொள்வதற்கும் கடவுள் தொடர் ஆராய்ச்சியின் ஒரு பகுதியான இந்த அமானுஷ்ய விஷயத்தை செயல்படுத்துவதற்கும் இவர்கள் உதவுவார்கள் என்று இங்கு வந்துள்ளனர் என்பதை அறிந்தார்கள். இந்த அமானுஷ்யத்தால் உலக
இந்த அமானுஷ்யத்தால் உலகத்தை கட்டுப்படுத்துவதற்கும் இவர்கள் வந்துள்ளனர் என்பதையும் தெரிந்து கொண்டனர். அந்த சமயத்தில் ஜியின் உதவி இல்லாமல் எந்த போலீஸ் அதிகாரிகளும் இப்படிப்பட்ட கும்பலை கைது செய்யும் போது நடவடிக்கை எடுத்து தடுக்கவும் முடிந்திருக்காது என்பதை நன்கு உணர்ந்து அவருக்கு பாராட்டினை தெரிவித்தனர். ஆனால் ஜியோ முதல்வர் தன் மீது பொய்யான திட்டத்தோடு சில வழிமுறைகளை செயல்படுத்தி தன்னுடைய சுய விவரத்தை தவறான நபராக காட்டி தன்னுடைய தகவல்களை தவறான தகவல்களாக அங்கும் நடந்துள்ளது அறிந்தவர். இதனால் முதல்வர் தனக்கு செவி சாய்க்கவில்லை என்பதையும் நன்கு உணர்ந்தவர். முதல்வர் இதை முன்கூட்டியே நடவடிக்கை எடுத்திருந்தால் இதை முன்பே தடுத்திருக்கலாம், ஒரு பாதகமும் இல்லாமல் தடுத்து நிறுத்தி இருக்கலாம் என்று அந்த வேதனையுடன் ஜி தன் நண்பர் பிரிவையும் தனக்காக வேலை பார்த்த நபர்களின் பிரிவையும் உறவினர்கள் பிரிவையும் இழப்பையும் எண்ணி அங்கிருந்து சென்றார்.